சபை ஒன்றின் போதகராயிருந்த லீ என்பவருக்கு திருமணமாகி ஏழு ஆண்டுகள் ஆகியிருந்தன. அவருடைய மனைவியாகிய தினா இப்பொழுதுதான் கருவுற்றிருந்தார். பரிசோதனைக்காக மருத்துவரை பார்க்க வந்தார்கள். தினாவின் கருவில் இருந்த குழந்தை சரி செய்ய முடியாத பெருங்குறையோடு காணப்பட்டது. தண்ணீர் போன்ற ஒரு திரவம் குழந்தையின் தலையில் உள்ள வெற்றிடங்களில் பெருகி காணப்பட்டது. இதன் பெருக்கத்தால் தலை வெடித்துவிடவும் வாய்ப்புண்டு. இது சரி செய்ய முடியாத மிக அரிதான வியாதி. இதை கருச்சிதைவு செய்வதைத் தவிர வேறு வழியில்லை என்றார் மருத்துவர். ஆனால் லீ தினா தம்பதியரோ மருத்துவரின் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியாக மருத்துவர், ஒரு மாதம் பொறுத்து வாருங்கள், குழந்தையின் நிலை இன்னும் மோசமாயிருப்பதை புரிந்து கொள்ளுவீர்கள், அப்பொழுது நிச்சயம் நான் சொல்லுவதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றார். கருவில் குழந்தையை உருவாக்கிய தேவனுக்கு அதை சரியாக்கவும் முடியும், நாங்கள் அதற்காக ஜெபிக்கப் போகிறோம் என நம்பிக்கையோடு கூறிவிட்டு அவர்கள் புறப்பட்டார்கள். அவர்கள் நம்பிக்கை அந்த மருத்துவரை ஆச்சரியப்படுத்துவது. தேடுவோருக்கு நல்லவராகிய தேவாதி தேவனை நோக்கி லீயும் தினாவும் நம்பிக்கையோடு ஜெபித்தனர். சபையிலும் அனைவரும் கூடி அவர்களுக்காக ஜெபித்தனர். மாதம் ஒன்று சென்றது. மீண்டும் மருத்துவரை சந்திக்க வந்தனர். மருத்துவர் தினாவை சோதித்து பார்த்துவிட்டு வாயடைத்து நின்றார். குழந்தை சரியாக வளர்ச்சி பெற்றிருந்தது. அவர் முன்பு சொன்ன குறைகளில் அடையாளம் கூட இப்பொழுது இல்லை. இது எப்படி நடந்தது என வியப்புடன் கூறினார் மருத்துவர். கிறிஸ்தவர்களான எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கையற்ற சூழ்நிலையையும் ஜெபத்தோடு சந்திக்கிறோம். ஆண்டவர் அற்புதம் செய்கிறார் என தங்கள் சாட்சியை பகிர்ந்து கொண்டனர். அவர்கள் சொல்லுவதில் உண்மை இருப்பதை மருத்துவரால் மறுக்க முடியவில்லை. பிரியமானவர்களே, மாறுபட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரை தேடுங்கள். மாறாத சூழ்நிலையும் மாறும். மகிமையான அற்புதம் நடக்கும். சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்கு சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.